ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். நடிகை கஸ்தூரி பாரதிய ஜனதாவில் இணைந்தார். நடிகை கஸ்தூரி சமூக பிரச்சனைகளில் அவர் பல்வேறு பிரச்சனைகளை அவர் குரல் கொடுத்து வந்தார். அதிலும் குறிப்பாக பல்வேறு விஷயங்களை பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக அவர் பேசி வந்தார். இதனால் அவர் சீக்கிரம் பாரதிய ஜனதாவில் இணைவார் என்ற தகவலும் பேசப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் அவர் தற்போது பாரதிய ஜனதா தன்னை இணைத்து கொண்டுள்ளார். பாரதிய ஜனதா தலைமை அலுவலகத்துக்கு வந்த நடிகை கஸ்தூரி தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் பாரதிய ஜனதாவில் இணைந்தார். அவருக்கு பாரதிய ஜனதா கொடி வண்ணத்திலான துண்டை அணிவித்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரவேற்றார். ஏற்கனவே பாரதிய ஜனதாவில் நடிகைகள் குஷ்பு, நமிதா இருக்கும் இந்த சூழ்நிலையில் தற்போது நடிகை கஸ்தூரியும் ஐக்கியமாகியுள்ளார். இதற்கிடையே நடிகை மீனாவும் பாரதிய ஜனதாவில் இணைவார் என்ற செய்தி பல்வேறு கோணங்களில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் அவர் இன்னும் சேரவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதேபோல் சமூக செயற்பாட்டாளரும் நமிஸ் சவுத் குயின் இந்தியா நிறுவனத்தின் தலைவருமான திருநங்கை நமிதா மாரிமுத்துவும் பாரதிய ஜனதாவில் இணைந்துள்ளார். இவர்களை தவிர தமிழக பாரதிய ஜனதா கலை மற்றும் கலாச்சார பிரிவு தலைவர் பெப் பெப்சி சிவா தலைமையில் நடன ஆசிரியர் ராதிகா அச்சமில்லை அச்சமில்லை கோபி ராமச்சந்திரன், சோனி ஸ்ரீதர் ஆகியோரும் பாரதிய ஜனதாவில் தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.